தமிழக வெற்றி கழக மாநாட்டுக்கான பயண திட்டத்துல பிளான் பி செயல்படுத்த முடிவு செய்திருக்க நடிகர் விஜய் முக்கியமான இரண்டு பேரை மேடையேத்த இருக்கிறதும் விஜயோட ரசிகர்களுக்கும் தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்களுக்கும் உற்சாகத்தை கொடுத்திருக்குது. சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரக்கூடிய சூழ்நிலையில தமிழக வெற்றி கழகம் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில நடக்க இருக்குது. ஆகஸ்ட் இருபத்தி ஒன்னாம் தேதியான நாளை இந்த மாநாடு வந்து நடக்க இருக்கிறதுக்காக கிட்டத்தட்ட ஐநூறு ஏக்கர் பரப்பளவுல இந்த மாநாட்டு திடல் அமைக்கப்படுகிறது. மிக பிரம்மாண்டமான அளவுல வந்து பாத்தீங்கன்னா மேடை அமைக்கப்பட்டு மிகப்பெரிய நீளமான வந்து ஒரு ரேம்ப் வாக்கும், அதாவது விஜய் நடந்து வர்றதுக்கான ஒரு ரேம்ப் வாக் நடைபாதையும் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த மாநாட்டுல வந்து தமிழ்நாடு முழுவதும் வந்து சுமார் இருபது லட்சம் தொண்டர்கள் வந்து பங்கேற்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. விஜய் தரப்புல குறிப்பா தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் போலீஸுகிட்ட அனுமதி வாங்குறதுக்கு வந்து ஒரு கொடுத்த போது கொடுத்த மனுல அவங்க வந்து ஒரு ரெண்டு லட்சம் தொண்டர்கள் தான் பங்கேற்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா இந்த மாநாட்டுல வந்து கிட்டத்தட்ட இருபது லட்சம் தொண்டர்கள் பங்கேற்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா பல்வேறு தரப்பினரும் சொல்றாங்க. அதனால இந்த பாதுகாப்பு பணியில கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேற்பட்ட போலீசார் வந்து ஈடுபடுத்தப்பட இருக்கிறதா சொல்றாங்க. இப்பவே கிட்டத்தட்ட நூறுக்கு மேற்பட்ட போலீசார் வந்து இந்த மதுரை மாநாட்டு திடலுக்கு வந்து பாதுகாப்பு பணியில ஈடுபட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில விஜய் வந்து எப்ப வருவார், எப்படி வருவார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருந்துச்சு. ஏன்னா வழக்கமா விஜய் வந்து எங்க போறதா இருந்தாலும் இந்த மாதிரி நீண்ட தூரம் போறதா இருந்தா அவர் வந்து தன்னோட தனி விமானத்துல போவாரு. அதே மாதிரி இந்த முறையும் தனி விமானம் மூலமா மதுரை விமான நிலையத்துக்கு வந்து அங்கிருந்து கார்ல வந்து விஜய் பயணிப்பார் அப்படிங்கிற மாதிரிதான் தமிழக வெற்றி கழகத்தின் சார்புல வந்து ஆரம்பத்துல சொல்லப்பட்டுச்சு. ஆனா இப்ப வந்து விஜய் வந்து பிளான் பி செயல்படுத்த இருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது சென்னையில இருந்தே கார் மூலமாவே மதுரை மாநாட்டுக்கு போறதுக்கு விஜய் முடிவெடுத்திருக்கிறார். என்ன காரணம்னா சென்னை தொடங்கி மதுரை வரைக்கும் ரசிகர்களை சந்திச்சுக்கிட்டே போறது அப்படிங்கிறதா அவரோட திட்டமா இருக்கிறதா சொல்லப்படுது. இதன் மூலம் மாநாட்டுக்கான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தலாம். இப்ப மாநாட்டுக்கு அதிக அளவிலான தொண்டர்களை ரசிகர்களை வர வைக்கிறதுக்கான திட்டம் அப்படின்னு சொல்லப்படுது. அதன்படி விஜய் வந்து சென்னையில இருந்து மதுரை மாநாட்டு திடல் வரைக்கும் பாத்தீங்கன்னா கார்லயே தான் வராரு. அதன் பிறகு மதுரை வந்த பிறகு மாநாட்டுக்கான ஏற்பாடு பணிகளை ஆய்வு செய்கிற விஜய் அதன் பிறகு பாத்தீங்கன்னா ரகசியமா யாருக்கும் சொல்ல முடியாத ஒரு இடத்துல ஆஹ் நட்சத்திர விடுதிகள் எல்லாமே ஒரு தனிநபரோட வீட்டுல வந்து தங்க வைக்கப்பட இருக்கிறதா சொல்லப்படுது. அங்க தங்கினதுக்கு அப்புறம் நாளை வந்து இந்த மாநாட்டுல பங்கேற்பார் அப்படின்னு கூறப்படுது. இதுக்கு இடையில மாநாட்டு திடல்ல நடந்த ஒரு அசம்பாவிதம் விஜய்க்கும் சரி தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகளுக்கும் சரி ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்குது. அதாவது கிரேன் மூலமா கிட்டத்தட்ட நூறு அடி உயரவுல ஒரு கம்பத்தை நடுறதுக்கு முயற்சி பண்ணும் போது அது வந்து சரிஞ்சு விழுந்து அங்க இருக்க ஒரு கார் மீத விழுந்துச்சு. அது வந்து அந்த கார் வந்து அப்பளமா நொறுங்கிருச்சு. ஆனா இந்த சம்பவத்துல யாருக்கும் காயம் ஏற்படல அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்கிறதுனால ஒரு நிம்மதி இருக்குது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இந்த மாநாட்டை ஒட்டி பத்தொன்பது வயது இளைஞர் ஒருவர் ஆஹ் கரண்ட் கம்பியில ஏறி தமிழக வெற்றி கழகத்தோட கொடியை கட்ட முயற்சிருக்காரு. அப்ப மின்சாரம் தாக்கி அவர் உயிரிழந்திருக்காரு. இதுவும் ஒரு சோகத்தை ஏற்படுத்திருக்குது. இதுக்கு இடையில தமிழக வெற்றி கழகத்துக்கு நிர்வாகிகள் தொண்டர்களுக்கு மட்டும் இல்லாம ஆஹ் விஜயோட ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு உற்சாகம் தரக்கூடிய ஒரு செய்தி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சந்திரசேகர், அதாவது விஜயோட தந்தை சந்திரசேகரும் அவரோட தாய் சோபாவும் மதுரைக்கு வந்திருக்கதான். அவங்க இரண்டு பேரும் மதுரைக்கு வந்து அந்த மாநாட்டு திடல்ல நடக்கக்கூடிய விஷயங்கள், என்னென்ன ஏற்பாடுகள் செஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பாக்குறதுக்காண்டி வந்திருக்கிறதா சொல்லப்படுது. இவங்களோட விஜய் வந்து அந்த மாநாட்டு திடலுக்கு வந்து ஏற்பாடுகளை கவனிச்சுட்டு அவரும் வந்து தாய் தந்தையரோட போயிட்டு தான் அந்த வீட்டுல தங்க போறார். ஒரு ரகசிய இல்லம் வந்து இது பண்ணியிருக்காங்க, ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த வீட்டுல போய் தங்க போறாருன்னு சொல்லுது. இன்னொன்னு, இந்த மாநாட்டுல வந்து விஜய் மட்டும்தான் பிரபலம், அவர் மட்டும்தான் பேசுவார் அப்படின்னு காவல்துறை கிட்ட வந்து இவங்க தமிழக வெற்றி கழகம் கொடுத்திருக்க மனுல தெரிவிச்சிருக்கிற சூழ்நிலையில இந்த மாநாட்டு மேடையில சந்திரசேகர் மற்றும் அவரது தாய் சோபா ஆகிய இரண்டு பேரும் அமர வைக்கப்படுவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு உருவாயிருக்குது. இது வந்து விஜயோட ரசிகர்களுக்கும் சரி, தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தை கொடுத்திருக்குது. ஏன்னா கடந்த சில ஆண்டுகளாவே தாய் தந்தையரை பிரிந்து இரண்டு வந்து விஜய் இருந்தாரு. ஆஹ் தாய் கூட அடிக்கடி வந்து பேசிக்கிட்டாலும் தந்தையான சந்திரசேகர் கூட அவர் வந்து பெரிய அளவுக்கு வந்து நெருக்கம் காட்டல. அதுக்கு வந்து இரண்டு பேருக்கும் இடையிலான நடந்த சில சண்டைகள் அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப அந்த சண்டை வந்து கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்ததா சொல்லப்படுது. அதன் தொடர்ச்சியாகத்தான் இப்ப வந்து சந்திரசேகர் இந்த மாநாட்டுல பங்கேற்கிறதுக்கு வந்திருக்கார் அப்படிங்கிற ஒரு இதுங்கிறனால விஜயோட ரசிகர்களுக்கு இது மிகப்பெரிய உற்சாகத்தை கொடுத்திருக்குது. இந்த விவகாரங்கள்லாம் விஜயோட அரசியல் பயணத்துக்கு எந்த அளவுக்கு பூஸ்ட கொடுக்கும் அப்படிங்கிறதும், இந்த மாநாடு எத்தகைய வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த விவகாரத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.